முதல் வழக்கு அப்துல்காதர் இப்ராஹிம் அப்படிங்கிற காவலர் தாடி வச்சிருக்காக அவருடைய ஊதிய உயர்வு நிறுத்தப்பட்டதா வழக்கு தொடுத்திருக்காரு. அதை பத்தி பேசலாங்க சார்.
ஆக்சுவலி இவர் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுல என்னமோ வேலையில் சேர்ந்திருக்காரு, ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள். அதுக்கப்புறம் ஒரு பத்து வருஷம் கழித்து எஸ்ஐ ஆகிறாருன்னு. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இவருக்கு ஒரு பர்மிஷன் கேட்குறாரு. எங்கே போகிறதுக்கு? அதாவது மெக்காவுக்கும் மெதினாவுக்கும் போகிறதுக்காக.
புனித ஸ்தலங்களுக்கு போகணும்னு நினைக்கிறேன். ஓகே
ஸோ அதனால் அவருக்கு பர்மிஷன் கொடுக்கப்படுகிறது. இவரும் போயிட்டு வராரு.
சார், இப்போ அங்கெல்லாம் போகணும்னா பெர்மிஷன் வாங்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி.
கண்டிப்பாக வாங்கணும் சார். நீங்கள் எனி டிசிப்ளின்டு யூனிஃபார்ம் ஃபோர்ஸாக இருந்தோன்னா கண்டிப்பாக வாங்கணும். எனி கவர்மெண்ட் ஃபோர் எனி கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வந்து பர்மிஷன் வாங்கணும்.
ஃபாரின் போகணுன்னாவே வாங்கணும்.
அதுவும் இது வந்து ஃபோர்ஸ், போலீஸ் ஃபோர்ஸு, அதனால இவருக்கும் வந்து பர்மிஷன் கொடுக்குறாங்க. மேபி ஒரு ஒரு மாதம் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் அவர் இங்கே வராரு. நார்மலி இந்த மாதிரி போயிட்டு வர்றவங்க வந்து ஹாஜின்னு சொல்லுவாங்க. அந்த ஹாஜி என்று சொல்லப்படுவர் புனிதமானவர்னு அர்த்தம் அதுக்கு ஆக்சுவலி ஹாஜின்னு சொன்னாங்க. ஸோ அந்த ஹாஜி வரும்பொழுது அவங்களுக்கு இந்த குறுந்தாடி வச்சுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. இது வந்து நபிகள் நாயகமே வந்து குரானில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால they use to see that. நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா
மத அடிப்படையில, நம்பிக்கை அடிப்படையில, வழிபாட்டு அடிப்படையில அவர் வச்சுக்கிறாரு.
ஒரு குழந்தையிலேருந்து வளர்றாங்க. அதனால இதுக்கெல்லாம் வரும்பொழுது, அதுவும் ஸ்பெஷலி இந்த மாதிரி மக் மக்காவுக்கும் மதினாவுக்கும் போயிட்டு வரும்போது அந்த ஒரு ஸ்தோத்திரம் புண்ணியமோ என்னமோ கேட்டு வரும்பொழுது இந்த மாதிரி வச்சுக்கணும் அப்படின்றது.
இறை நம்பிக்கையில அடுத்த நிலைக்கு அவர் போறாரு.
எஸ் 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 அந்த மாதிரி போகும்பொழுது வந்ததுமே கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போகுது. ஸோ தேர்ஃபோர் அவர் ஒரு டைம் வந்து வாங்குறாரு. ஒரு எனக்கு கொஞ்சம் மெடிக்கல் லீவு, ஏன் லீவு, அது வேணும் இது வேணும்னு சொல்லி வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவர் சர்டிஃபிகேட்டோடு வரும்பொழுது நீ இங்கே போய் பார், அங்கே போய் பாருன்னா ஏசியை பாரு, டிசியை பாரு, எம்சியை பாரு, ஏதோ ஒரு சிஏ பாருன்னு சொல்கிறாங்க, கமிஷனரை பாருன்னு சொல்கிறாங்க. பட் இவருக்கு மேலே டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்கணும்
இங்க என்ன சார் டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி?
ஏதோ சொல்கிறாங்க சார். நீங்கள் ஏன் நம்பக்கூடாது அதை? இப்போ அவருக்கு பிடிக்கல, நீங்கள் அவர் மேலே ஒரு புள்ளியாக வச்சுருக்கீங்க, he is not right person அப்படின்னு தோணுது. நிறைய தடவை ப பர்மிஷன் கொடுத்தோம், இவர் வந்து ஒன்றுமே சரி வரலையே.
சார்? இதுல இந்த தாடி வைக்கிறது பிரச்சனை அப்படிங்கிறது எங்க வருதுங்க சார்? அதனால பதவி உயர், குறிப்பா அவருடைய ஊதிய உயர்வை நிப்பாட்டினாங்க அப்படின்னு கேள்வி சொல்றேன்.
It is one இல்லை இல்லை அதை தான் நான் சொல்ல வரேன். வெறும் தாடிக்கு மாத்திரம் போகலை.
ம்
அதுக்கப்புறம் இவருக்கு மேலே வந்து ஒரு டிசிப்ளினரி ஆக்ஷன் நடக்குது. டிசிப்ளினரி ஆக்ஷன் நடக்கும்போது அவர் கிராஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. கிராஸ்ன்னா அவரை எதிர்த்துக்கு சில கேள்விகள் டிஸ்ப்ரூவ் பண்ணுறதுக்காக கேட்பாங்க. அவருக்கு வாய்ப்பே கொடுக்கவில்லை. யாருக்கு? இந்த அப்துல் காதருக்கு வாய்ப்பு கொடுக்காமல் போகிறது.
அப்துல் காதர்.
இதை தாண்டி அவர் is going for appeal. அப்பீல்லையும் அது கன்ஃபார்ம் ஆகுது. அதுக்கப்புறம் ஒரு ரிவிஷன் மாதிரி போனால் அதில் வந்து அந்த மூணு வருஷம் குமுலேட்டிவ் உனக்கு ஊதியம் வந்து இன்க்ரிமெண்ட்லாம் கிடைக்காது, குமுலேட்டிவாக மூணு வருஷம் கிடைக்கவே கிடைக்காது, கடைசி வரைக்கும் கிடைக்காது அப்படின்றது வந்து ரெண்டு வருஷம் வச்சுக்கோங்க. ஆனால் குமுலேட்டிவ் இல்லை, ரெண்டு வருஷம் கழிச்சு திரும்பி நார்மலி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த உத்தரவு வருகிறது.
இந்த உத்தரவெல்லாம் காவல்துறையில
இது எல்லாம் போலீஸ் டிபார்ட்மெண்ட் உள்ளவே வருது. இதுல மெயினா வந்து இவர் தாடி வச்சிருக்காரு அப்படின்றது ஒரு ஒரு காரணம் தானே ஒழிய அது மட்டும் காரணம் அல்ல. இப்போ டிஃபென்ஸ்ல பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு போலீஸை விட இந்தியன் ஆர்மியோ இந்தியன் நேவியோ இந்தியன் ஏர்ஃபோர்ஸோ பார்த்தீங்கன்னா இந்தியன் நேவியில் எப்பவும் தாடி வச்சிருப்பாங்க, ஓகேவா? இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்லேயே கூட நான் நான் இருந்த ஏர்ஃபோர்ஸ்லேயே கூட அந்த நானே கூட நான் அந்த திருத்தணி முருகன், எங்கள் ஊர் குளத்தூர், குளத்தூர்லேருந்து திருத்தணிக்கு பொடி நடையாக நடந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கேருந்து ஒரு கடவுள் இறை நம்பிக்கையின் காரணமாக நான் தாடி வளர்க்க வேண்டும், ஷேவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னால் உடனே அவர் என்னுடைய அட்ஜுடன்ட் எஸ் கிராண்டட் அப்படின்னு சொல்லி எனக்கு பர்மிஷன் கொடுக்குறாரு.
சார் அதுக்கு பர்மிஷன் வேற வாங்கணும்.
வாங்கணும் வாங்கணும். ஆனால் இந்த முஸ்லிம்களுக்கு இது இறை நம்பிக்கை என்பது அது ரத்தத்தோடு புரையோடியதாக இருக்கிறது. இறை நம்பிக்கை வந்து ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு ஒரு மாதிரி இல்லை. இப்போ உதாரணமாக நான் மட்டும் சொல்ல, சீக்கியர்கள் வந்து டர்பன் வச்சிருப்பாங்க, ஏதாவது நிறைய வச்சிருக்காங்க, ஒரு ஐந்து பொருட்கள் இருக்கிறது, சீப்பு, அந்த கத்தி, கிர்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த இவங்களுக்கும் வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி. இப்போ இது ஏறக்குறைய எங்கே இடி இடிக்குதுன்னு பார்த்தா இசாப் பாருங்க, அங்கே நம்ம எங்கேயோ கர்நாடகாவில் பார்த்துருப்போம், இசாப் குழந்தைகள் வந்து ஸ்கூலுக்கு போகும்போது இசாப் இந்த முகமூடியை போட்டுக்கிறாங்க, இது வந்து யூனிஃபார்ம் இல்லை அப்படின்னு. நோ, அதாவது யூனிட்டி இன் டைவர்சிட்டி, ஒரு வேற்றுமையில் தான் ஒற்றுமை இருக்கிறது என்று நம்பி நம்பப்படுகிறது இந்தியாவே வந்து.
அதுதான் உண்மையும் கூட சார்.
ஆ அது மாத்திரம் இல்லாமல் இதில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல என்னமோ வந்து மெட்ராஸ் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குன்னு ஒரு கசட் ஒன்று போட்டிருக்காங்க. அந்த கசட்லேயும் வந்து அவங்க மெயின்டைன் பண்ணிக்கலாம், என்னத்தை தாடியை மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
தாடி வச்சுக்கலாம்,
ஆனால் என்ன நீட் அண்ட் டைடி டினி அப்படின்னு சொல்லி நீட்டாக ஆ சீராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஒரு சீரா இருக்கணும்.
ஸோ இது அந்த மாதிரி இருக்கும்போது திடீர்னு இந்த ஒரு வேலைக்காக வேண்டி அவனுடைய சம்பளத்தை வந்து கொஞ்ச நாள் கட் பண்ணா அவன் ஃபேமிலியோடு இருக்கிறவன் வந்து கஷ்டப்படுவான்.
அதாவது ஊதிய உயர்வை நிப்பாட்டியிருக்காங்க.
சம்பளமே இது வர்றதுக்கே வந்து நாளாயிடும்.
ஓகே,
அதை எதிர்த்து தான் வந்து ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க, இந்த மாதிரிலாம் நான் பாதிக்கப்படுகிறேன் அப்படின்னு சொல்லி. அங்கே வந்து விக்டரி கௌரி அப்படின்னு நீதியரசர் அவர் அம்மா அவர்கள், இந்த விக்டோரி கௌரி என்று சொல்லப்படுபவர், இது கொஞ்சம் நிதானமாக ஆராய்ஞ்சு பார்த்துருக்காங்க, இது சரியா இல்லையா அப்படின்னு சொல்லி.
நீதியரசர். ஓகே,
இன்னும் சொல்லப்போனால் ஜட்ஜம்மா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நாம் ஒற்றுமையில் தானே இருக்கிறோம், வேற்றுமையில் தானே இருக்கிறோம், வேற்றுமை இருந்தாலும் ஒற்றுமை இருக்கிறதே, இதை நம் பண்பாடாகவே கருதி கொண்டிருக்கிறோமே. இதில் பாருங்க, ஐந்து மதங்கள் இருக்குது, இந்து, முஸ்லீமு, கிறிஸ்டின்னு, பார்சி, ஜூஸ். இந்த ஐந்து மதங்கள் தான் இந்திய மதங்கள் என்று நம்பப்படுகிறது. அந்த ஐந்து மதங்கள்ல ஒரு முஸ்லீம் இல்லைன்னா எப்படி கணக்குது?
பார்சி இல்லைன்னா எப்படி கணக்கு அப்படின்றத வந்து அவங்க உணர்ந்து இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது, அவருக்கு உடனடியாக அவருக்கு தேவையான சம்பளத்தையோ அல்லது பட்டுவாடாவோ உடனே செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அழகான ஒரு உத்தரவு வழங்கியிருக்காங்க. உண்மையாகவே அந்த தனி ஒரு மனிதன் மட்டுமல்ல, இது சமூகத்திற்கே கிடைத்த ஒரு வெற்றியாகத்தான் கருதுகிறது.
அந்த தனி மனித உரிமை நிலைநாட்டப்பட்டிருக்கிறது, வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிறது நிலைநாட்டப்பட்டிருக்கிறது.
தான் நிலைநாட்டப்படுகிறது.
சார், இப்போ மத நம்பிக்கைகள் அப்படின்னு எடுத்தோம்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட விருப்பங்கள் இருக்கும். இப்போ ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, தனக்கு ஒரு குழந்தை பிறக்க போகுதுன்னு அப்படின்னா ஆண் அந்த நேரத்தில் தாடி வச்சுக்கிறது வழக்கமாக இருக்குது. அப்போ வச்சுக்கலாமாங்க சார்?
சார் அது மாத்திரம் இல்லை சார், இப்போ ஐயப்ப சாமி கோயிலுக்கு போகும்போது தாடி வச்சுக்கிறாங்க. ஈவன் சில நேரம் க காக்கி பேண்ட்டே போடாம காவி ட்ரெஸ்ஸோ அல்லது கருப்பு ட்ரெஸ்ஸோ வேட்டியோ கட்டிக்கிறாங்க.
கருப்பு வேட்டி
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்பொழுது முஸ்லீமுக்கு வந்து தாடி வச்சுக்கிறது ஒன்றும் பெரிய விஷயமா இல்லை. But whether is right in the duty or or not, is perfect in duty or not அப்படின்றது தான் கேள்வி.
அவருடைய செயல்பாடுகளை வச்சு.
சரியாக இருக்கிறதா என்பதை தான் பார்க்கணும்.